காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கலகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். கர்த்தர் நல்ல ஒரு அருமையான வார்த்தை மூலமாக நம்மோடு பேசுகிறார். ஏன்னா நம்ம நிறைய காரியங்களில் பயந்துக்கிட்டு இருக்கோம்ல, அதனால ஆண்டவர் சொல்றாரு பயப்படாதே அப்படின்னு சொல்றாரு, நீ வெட்கப்படுவதில்லை. நம்ம எந்த இடத்துல தலை குனிஞ்சு வந்துருமோ, தலை குனிவு வந்துருமோ, வெட்கப்பட வேண்டி வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை அப்படின்னு இருக்கார். நிறைய நேரங்களில் நம்முடைய வியாதியின் நேரத்தில், பலகீனத்தின் நேரத்தில், கஷ்டத்தின் நேரத்தில், போராட்டங்களின் நேரத்தில் வெட்கப்பட்டுருவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை அப்படின்னு அவர் சொன்னார். வாக்கு மாறாத வல்லமை உள்ள தேவன், அவருடைய வார்த்தையை நம்ம விசுவாசிப்போம். நிச்சயமாகவே நம்ம வெட்கமடைய மாட்டோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று தான் பார்க்குறோம். அப்போ நம்ம வெட்கப்படாமல் நடத்துகிற நம் தேவன். மனிதன் வந்து நம்ம எதுலலாம் வெட்கப்படுத்தலாம் அப்படின்னு நினைப்பான், அவங்க வெட்கப்பட்டு போகட்டும் அப்படின்னு நினைப்பான். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை, அவர் நம்மை வெட்கப்படாமல் நடத்துகிறவர், காட்டி கொடுக்காத தேவன், நம்மை தூக்கி நிறுத்துகிற நிலைநிறுத்துகிற தேவன் அவர். நானாதே நீ லட்சை அடைவதில்லை அப்படின்னு இருக்கார். லட்சை அடைவதில்லை. லட்சைன்னா என்னென்னா, அநேக மக்களுக்கு முன்னால் ஒரு சில தலைக்குனிவான காரியங்கள் வரும் பாருங்க, அதுதான் லட்சை. ஆனால் அதை சொல்ல நானாதே, நானாதேனாலும் வெக்கப்படாதனாலும் ஒன்று தான். நானாதே நீ லட்சை அடைவதில்லை, உன்னை வந்து நான் வந்து லட்சை அடைய விட மாட்டேன், ஆனால் தத்தளிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து எடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல. இனி நீ தத்தளிப்பின் பாத்திரத்தின் வண்டல்களை நீ உறிஞ்சி குடிப்பதில்லை அப்படின்னு சொல்லுவார். யாக்கோபுக்கு இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் சொல்லுவார், நீ தத்தளிப்ப, நான் உன்னை முன்னிட்டு எடுத்து போடுவேன் அப்படிம்பாரு. யாக்கோபு ஒரு நாள் அப்படிதான் வெட்கப்பட்டு அமானத்தால் தன்னுடைய சகோதரனுக்கு விரோதமாக அப்பாவுக்கு விரோதமாக பொய் சொல்லி ஏமாற்றி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவமானத்தோடு அவன் என்ன செய்வான், வனாந்தரத்தில் நிற்பான். அப்போ ஆண்டவர்கிட்ட போராடுவான், நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போகும்போது திரும்ப போகும்போது நான் ஆசீர்வாதத்தோடு போகணும், நான் வெக்கப்படாமல் போகணும் அப்படின்னு ஆண்டவரிடத்துல நிற்பான். அப்போ தான் ஆண்டவர் சார் அவனுக்கு அப்படி லட்சை இல்லாமல் அவனுடைய காரியத்தை நடத்த, நானாதே நீ லட்சை அடைவதில்லை என்ற வார்த்தையை அவனுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். வெக்கப்பட்டு வந்தேன், ஆனால் ஆண்டவர் என்னை அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க செய்தார் என்று சொல்லி நம்ம படிக்கிறோம்ல பாட்டு, அந்த மாதிரி அவனுடைய வாழ்க்கையை மாற்றினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவையிருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். இது நம்ம வந்து வாலிபத்தின் வெட்கத்தை மறந்து விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். வாலிபத்தின் வெக்கம் அப்படின்னு என்ன, வாலிப காலங்களில் நிறைய நேரங்களில் நம்ம வந்து பாவம் செய்திருப்போம், தவறி இருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் நீ மறந்துரு அப்படிங்கிறாரு. மறந்துட்டு உன்னுடைய விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். விதவை இருப்பின் அப்படின்னா தனிமையை தான் விதவை இருப்பு. தனிமையாக இருக்கதை நீ வந்து நினைக்க மாட்ட, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ரூத்து கூட தன்னுடைய மோவாபிய பெண்ணாக இருந்தாலும் கூட தன்னுடைய மாமியாரை பற்றி கொண்டாள்னு பார்க்குறோம். அப்படி அவள் மாமியாரை பற்றி கொண்டதுனால அவ அந்த விதவை இருப்பின் நிந்தையை ஆண்டவர் மாற்றினார். வாலிபத்தின் வெட்கத்தை வாலிப காலத்தில் அவருடைய கணவர் இழந்துட்டான். ஆனாலும் ஆண்டவர் வந்து அந்த வாலிபத்தின் வெட்கத்தை மறக்க செய்தார். அவள் விதவை ஆயிட்டா. ஆனாலும் கூட அந்த ரூத்துட்ட சொல்லுவா, நான் உங்கள் கூட தான் வருவேன், உங்கள் ஜனம் என்னுடைய ஜனம், உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன். மாமியாரோட வரும்போது ஆண்டவர் அவளுக்கு ஒரு அருமையான போவாசு கொடுக்குறாரு. அப்போ விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பா என்ற வார்த்தையை நிறைவேற்றி கொடுக்காரு. போவாசை கொடுத்து அந்த ரூத்தின் மூலமாக அதில் தான் ஆண்டவருடைய வம்சமே வருது. ஆண்டவர் அந்த வம்சத்தில் தான் வந்து பறக்கிறாரு. எப்படின்னா ரூத்து போவாசனுடைய மகன்தான் தாவீதுடைய தாத்தா ஓபேத்து. அந்த ஓபேத்து அவருடைய மகன் ஈசாய், அவருடைய மகன் தாவீது, தாவீதின் குமாரன் தான் இயேசு கிறிஸ்து. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான வம்ச வரலாறுல கொண்டு வந்து ஆண்டவர் சேர்த்துருந்தாரு. நாமும் இந்த நாளில் கூட எந்த காரியத்திலலாம் பயந்துக்கிட்டு இருக்கோமோ, வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோமோ, நாணிக்கிட்டு இருக்கோமோ, தனிமையாக இருக்கோமோ, அதையெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, நீ எல்லாத்தையும் மறந்துரு. உனக்கு இனிமே நான் வந்து என்ன செய்தேன், உன்னை வந்து வெக்கம் இனிமே நீ வெக்கப்பட மாட்ட, லட்சையடைய மாட்ட, நீ வந்து தனிமையாக இருக்க மாட்ட, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை ஆட்டி தேட்டி அரவணைக்கிறாரே. அந்த பெரிய தகப்பனுக்கு, அந்த பெரிய தேவனுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் அவர் விரும்புதாரு. அவருக்கு நாம் நன்றி சொல்வோம். அப்பா, உனக்கு நன்றி செலுத்துகிறேன், நீர் என்னுடைய வாழ்க்கையில பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து இனி என்னை நினையாது இருப்பான்னு சொன்னீங்களே, அதன்படி நடத்துறீங்களா இருக்கா, நன்றின்னு சொல்லுவோம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே சோஸ்திரம், பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை, என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். அப்பா, நீர் கொடுத்த அருமையான